தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுது பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் மத்தியிலே ஒரே குழப்பம். கடந்த வீடியோவில் அந்நிய பாஷை, தீர்க்க தரிசனம் இவைகளை குறித்து வேதாகமத்தில் என்ன சொல்லுகிறது என்பதை சொன்னேன். அதுக்கு அநேகர் கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தார்கள். அதில் கோவப்பட்டெல்லாம் கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தார்கள். அதற்கு அடையாளமாக உங்களுக்கு முன்பாகவே நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். அதாவது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலிருந்து பரலோகத்திற்கு போவதற்கு முன்பாக தன்னுடைய சீஷர்களை பார்த்து அவர் சொன்னார். அதாவது வந்து முதல்ல என்ன சொன்னார்னா, நீங்கள் உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களை சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுத்து நான் சொல்லுகிற கற்பனைகள் போதனைகளை எல்லாம் அவர்கள் கை கொள்ளும்படி செய்யுங்கள் என்று சொல்லிட்டு பரமேறினார். இதில் என்னன்னா, விசுவாசிக்கிறவர்கள் செய்கிற, அதாவது அவர்களால் நடப்பிக்கிற அடையாளங்கள் என்ன என்பதை ஒரு ஐந்து காரியங்கள் சொல்லியிருக்கிறது. அதில் அஞ்சில் நான் வந்து வரிசை கிரமமாக சொல்கிறேன். ஒன்று வந்து பிசாசுகளை துரத்துவார்கள். இரண்டாவது நவமான பாஷைகளை பேசுவார்கள். மூன்றாவது சர்ப்பங்களை எடுப்பார்கள். சர்ப்பம் என்று சொன்னால் பாம்பு. நான்காவது சாவுக்கேதுவான எந்த ஒரு விஷத்தையும் அவர்கள் குடித்தால் அவங்களுக்கு சாவே வராது, அது வந்து மரணமே வராது, எந்த ஒரு சேதமும் ஏற்படாது. ஐந்தாவதாக வியாதியஸ்தர்கள் வந்தால் அவர்கள் மேல் கையை வைத்தால் அவர்கள் சுகப்படுவார்கள். அதாவது குஷ்டரோகி, கண்ணு தெரியாதவன், அப்புறம் பிறவிலே முடமானவன், அப்புறம் செத்தவனை எழுக்கிறது எழுப்புறது, இப்படிப்பட்டவைகள்லாம் அவங்க செய்வாங்க. இது அவர்களால் ஏற்படுகிற அடையாளம். இது வந்து சீ சீஷர்களுக்கு, அதாவது அப்போஸ்தலர்களுக்கு அவர் சொன்னார். இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி கேட்குறேன், இப்பொழுது சில கிறிஸ்தவர்கள் செய்கிறது நான் சொன்ன இந்த வரிசையில் முதல்ல ரெண்டை தான் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பிசாசுகளை துரத்துறாங்க. ரெண்டு நவமான பாஷைகளை பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொன்ன மூன்று காரியங்களை இவங்க ஏன் பண்ணுறதில்லை? சர்ப்பங்களை, பாம்பை பிடிச்சி கூட்டம் நடக்கும்போது ஒரு பாம்பு, நல்ல பாம்பை பிடிச்சி கொண்டு வந்து பாருங்க, விசுவாசிக்கிறவர்களாம் நடக்கும் அடையாளம், இதை பிடிக்கிறேன், அதை கொத்து கடிக்க விட்டுட்டு எல்லாருக்கும் முன்னாடி இவ்வாறு செய் செய்வாங்களா? ஐயோ எனக்கு ஒன்றுமே ஆகலைன்னு செய்ய முடியுமா? அல்லது ஏதாவது ஒரு விஷத்தை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து பாருங்க எனக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லி காட்ட முடியுமா? அல்லது குஷ்டரோகி அல்லது பிறவிலே முடமானவன், குருடர்கள் யாராவது வந்தால் இவங்களால் சுகப்படுத்த முடியுமா? முடியாது. மேலே ரெண்டை மட்டும் ஏன் அவர்கள் செய்கிறார்கள்? ஏன்னா அதுதான் ஏமாற்ற முடியும், அதுதான் பொய் சொல்ல முடியும், மக்களை வஞ்சிக்க முடியும். இப்படி இவர்கள் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி செய்கிறாங்க. இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன், பிசாசுகள் துரத்துறது ஒரு இந்து கோயிலில் ஒரு பூசாரி அல்லது சாமியாடி இப்படி இவங்க கூட அந்த பிசாசுகளை துரத்துறாங்க. அவங்க கூட ஏதோ ஒரு பாஷையை பேசுகிறாங்க, தெளிவாக பேசுகிறாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் பேசுகிறாங்க. மற்றதை வந்து செய்கிறதில்லை. அப்போ மற்றதையும் செய்யணுமே, ஏன் செய்யலை? இதுதான் என்னுடைய கேள்வி.